மாவட்டம் மயிலாடி அருகே அறுவடையின் நிலையில் இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வாழை மரங்களை இரவோடு இரவாக நபர்கள் வெட்டி சாய்த்தனர் இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி அருகே கோட்டை விலை பகுதியில் சிஎஸ்ஐ பேராலயத்திற்கு சொந்தமான விவசாய நிலங்கள் உள்ளன இதில் வடக்கு தாமரை குளத்தைச் சேர்ந்த காட்வின் என்பவர் இரண்டு ஆண்டுகள் குத்தகை எடுத்து வாழை பயிரிட்டு வருகிறார் தற்போது சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வாழை மரங்களும் அறுவடை நிலையில் உள்ளன இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு வயலில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்களை மர்ம நபர்கள் ஜேசிபி இயந்திரம் மூலம் இரவோடு இரவாக வெட்டி அளித்துள்ளனர் காலையில் வயலுக்கு வந்த காட்வின் இதை கண்டதும் அதிர்ச்சி அடைந்தார் ஆறு மாதத்திற்கு மேலாக தன் நீர் ஊற்றி பராமரித்து வளர்த்து வந்த மரங்களை ஒரே இரவில் ஜே சிபி இயந்திரம் மூலம் இரண்டாயிரத்தி ஐநூறு வாழை மரங்களை அடியோடு அளித்துள்ளன இச்சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக காட்மின் தெரிவித்தார் மேலும் தங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேலாக இதற்கு முதலீடு செய்திருந்த நிலையில் ஒரே இரவில் அறுவடை நிலையில் உள்ள மரங்கள் அனைத்தும் வெட்டி சாய்ந்து உள்ளன ஆகையால் முறையான இழப்பீடு எதிர்த்தரப்பினர் தர வேண்டும் என தெரிவித்தார் அதைத் தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து அஞ்சு கிராமம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் அகஸ்தீஸ்வரன் தாலுகா தாமிரபுர சேகரம் பெருமளபுரம் சர்ச்சில் இருந்து நான் வந்து இந்த கோட்டை விழா குலசேரம்புதூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இந்த இருபது ஏக்கர் சிஎஸ்என் டயர்ஷன் சேந்தமான அந்த இடத்துல இந்த என்னை போல் நிறைய பேர் வாழை போட்டிருக்காங்க நான் ஒரு ரெண்டு ஏக்கர் வாழை போட்டு ரெண்டு பாட்டு வாழை போட்டுட்ருக்கேன் இதில் நான் ஒரு முத வாழை போடுறதுக்கு முன்னாடியே இருபத்தையாயிரரூவா ரெண்டாவது வருஷத்துக்கு பதினாயிரம் கோட்டையடி சர்ச்சை சேர்ந்த ஆல்வியனு ஒரு அப்புறம் என்கிட்ட எல்லாம் வாங்கி எடுத்து ஆனால் அங்கே வந்து டைசனுக்கு கொடுக்கலன்னு தெரியும் அவர் யாருக்குமே இந்த இடத்துக்குன்னு பாதை தராமல் வந்து நான் டைசனுக்கு இந்த நான் கொடுத்த பணத்தை அங்கே அடைக்கல போகல இருக்கு நான் இந்த இடத்த வந்து டயசனில் போய் கேட்டு எடுத்து தான் அந்த இடத்த நான் வாங்கினது நாலுனுக்கு அப்பா வந்து இந்த கோட்டை அந்த வாய்தா குளம்னு சொல்லுவாங்க இந்த பத்தில் அஞ்சு ஏக்கர் அவர் வாழை போட்டிருக்காரு இப்போ வாழை நிறைய கிடக்கு ஆலிவனும் வாழை போட்டிருக்காரு வேறு எங்கள் பகுதியை சேர்ந்த குஞ்சு அவர் வாழ போட்டிருக்கார் ஒரு வடக்கு தமிழ்லேருந்து நிறைய அவர் போட்டிருக்காரு எனக்கு வாழையை மட்டும் நான் வந்து யாருக்குனே இப்போ ஒரு பதினொன்றாம் கழிஞ்ச வருஷம் பதினொன்றாவது மாதத்தில் வந்து என்னை வந்து அடிக்க வந்தார் நீ வாழை விட்டு மாறு நீ என்ன பெரிய இதாக சொல்லி சண்டை வந்தார் நான் உடனே வந்து ச அஞ்சூராம் சேஷனில் வந்து நான் பெற்று பெற்றுத்தான் சார் எதுக்கு காரணம் இல்லாமல் என்ன அடிக்க வரேன் நானும் வந்து என் டயவர் சேனில் பெருமாளப்புரம் சர்ச் மெம்பர் தான் மெம்பர் தான் அதனால் வந்து எங்களுக்கும் அதில் உள்ள சலுகை உண்டு நான் வந்து நீ என்னை போட்டு யார் பைடே வரட்டான்னு சொல்லி நான் வந்து அது சொன்னது உண்டு ஒரு சார் சொன்னார் நீ அவனை கொலை எதுவும் சேதப்படுத்தக்கூடாது அவன் வாழை கொலை வெட்டி மாறிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு ஆறு ஆறாம் மாதம் வரை எனக்கு தவணை இருக்குது ஆனால் நே நான் இந்த ரெண்டு ஏக்கரில் வாழை போட்டு எடுத்து ரெண்டாயிரத்து கொலைன்னு வெட்டலை கொலை வெட்டைக்கு முன்னாடியே வந்து என்ன அழிச்சு போட்டுக்காங்க எனக்கு என்ன இதில் வந்து இதோ இதில் என்ன எனக்கு வருமானம் இல்லாமல் இருந்தால் இருந்தால் எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவழிச்சிருக்கேன் எனக்கு பத்து லட்ச ரூபாய் மேலே இதில் கிடைக்கும் ஆனால் இதில் இதில் எனக்கு கிடைக்காட்டால் நான் எனக்கு சாது தவிர என்ன வேறு வழியில்லை ஏன்னால் கடன் பட்டுக்கிட்டு எனக்கு என்னால் வேலை கூலி வேலை செய்து எனக்கு கடன் அடைக்க முடியாது நான் எனக்கு ரெண்டாயிரத்து ஐநூறு வாழை ஒரு வாழை வச்சு பார்த்தாலுமே எனக்கு அவ்வளவு செலவு இருக்குது எனக்கு மோட்ரு ரெண்டு மோட்டர் உடச்சு போட்டு போயிருக்கு எனக்கு அந்த டீசல் இன்ஜின் மோட்டரு போட்டுக்க நான் இவ்வளவு தூரமாக நான் வளர்த்து கொடுத்துருக்கேன் என்ன போல இந்த இருபது ஏக்கர்லேயும் எனக்கு அந்த இடத்த தவிர யாருமே வளர்த்து கொடுக்கல அவனே அவருக்கு மேலே நான் வழக்கு நாங்கள் புகார்த்துருக்கேன் அஞ்சூறாமல் சி சீனில் நான் வழக்குக்கு கொடுத்துருக்கேன் மற்ற இடங்களில் கலெக்டரும் வழக்கு நான் மனு கொடுக்க போகிறேன் எனக்கு நர்ஷ்டைடும் தரணும் எனக்கு மேலே கொண்டு எனக்கு பிழைப்புக்கு உள்ள விஷயம் வாழ்வாதாரத்தையும் தரணும் இல்லைன்னா எனக்கு இந்த அரசாங்கமும் தற்கொலைக்கு நான் போக வேண்டியவாசில் ஏன்னா எந்த ஒரு அமௌண்ட் என்னால பார்க்க முடியாது எனக்கு இருக்க கடத்தை தீர்க்கத்துக்காவது இந்த இதில் உள்ள நஷ்ட எனக்கு இந்த நபரும் ஆல்வின் என்ற ஆல்வின் என்ற பொறுப்பாளரும் டேவிட் பால் டேனியல் என்ற ரெண்டு நபரும் தான் எனக்கு அவர்கள் மூலமாக தான் நான் இதை இது இது செய்தேன் ஆனால் அவர்கள் தான் தான் எனக்கு இதை ஏடிச்சிட்டு இது எனக்கு தரணும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க